வணக்க நண்பர்களே, வாங்கோ எப்படி appalam செய்வதென்று பார்ப்போம். இது கடைகளிலும் வாங்குறதும் பார்க்க வீட்டில் செய்வது லாபம். அதால் நாங்கள் வீட்டில் செய்து பார்ப்போம், எப்படி செய்வதென்று பார்ப்போம். அதற்கு தேவையான பொருட்களை நாங்கள் இப்போ பார்ப்போம். appalam செய்வதற்கு உளுத்த மாவை வாங்கி வச்சுக்கிறேன். நீங்கள் ஒரு கப் உளுந்தும் எடுத்து வெள்ளை உளுந்து எடுத்தும் அரைச்சி எடுக்கலாம். நான் மாவு இருக்கிறபடியாக அதில் செய்து உங்களுக்கு காட்டுகிறேன். அதுக்கு கொஞ்சம் உப்பு வேணும். ஒரு சொட்டு பெருங்காயத்தூள் போடுறோம். அப்பளத்துக்கு பெருங்காயம் தேவையில்லை, நான் ஒரு சொட்டு போடுறேன். அதோடு நாங்கள் பேக்கிங் பவுடரும் கொஞ்சம் போடணும். அதை எப்படி செய்வோம் வாங்க. உளுந்து எடுப்போம். வடிவாக அரிச்செடுப்போம். 2 போனி வந்திருக்கு. அதாவது ஒரு போனி உளுந்து எடுத்து முழு உளுந்து எடுத்து அரைச்சா 2 போனி தான் வரும். டீஸ்பூன், ஒரு டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர். எல்லாத்தையும் வடிவாக மிக்ஸ் பண்ணுவோம். உப்பு, பேக்கிங் பவுடர், அதோட பெருங்காயத்தூள் எல்லாம் வடிவாக மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியை விட்டு குழைப்போம். ரொட்டி மாப்பதத்துக்கு தண்ணியை பார்த்து விடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு குழைச்சிங்கன்னா சரி. நல்ல வடிவாக குழைச்சி எடுப்போம். இது பச்சை மாத்தானே கையெல்லாம் ஒட்டும். 3 தேசி தண்ணியில் ஒரு சொட்டு மிச்சம், அதாவது காத்தேசி அளவு மிச்சம். நல்லா பிசைஞ்சு கையெல்லாம் விட்டுது. வடிவாக வலிச்சிட்டு பாருங்க. ஒரு சொட்டு கையில் எண்ணெயை பிரட்டிட்டு ஒட்டாமல் இருக்குது. பாருங்க, குழைச்சாச்சு. இனி இப்படியே ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுட்டு ஒரு பொலித்தீன் பேப்பரால் நாங்கள் மூடி விடுவோம். மூடி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷத்தால் எடுத்து பார்ப்போம் என்ன மாதிரி என்று. 5 நிமிஷம் ஆயிட்டு இனி நாங்கள் மாவை பார்ப்போம். பாருங்க எப்படி என்று. மேசை ஏற்கனவே வச்சிருக்கு. கொஞ்சம் மாவை மேசையில் போட்டுட்டு அப்படியே நல்ல வடிவாக குழைப்போம்.
அப்படியே உருட்டிட்டு நாங்கள் சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டுவோம். அப்படியே எல்லாத்தையும் வெட்டி உருட்டி அதுக்குள்ளே போடுவோம் சட்டிக்குள்ளே. பாருங்கள், எல்லாத்தையும் உருட்டி எடுத்து வச்சுக்கு. இனி நாங்கள் ஒவ்வொன்று ஒன்றாக இருக்க திரும்ப இதை மூடி வச்சுட்டு நாங்கள் ஒவ்வொன்று ஒன்றாக இதாண்டுவோம். இப்போ நாங்கள் கொஞ்சம் மாவை போட்டுட்டு ஒட்டாமல் இருக்க இதை தட்டுவோம், உருட்டி எடுப்போம். பாருங்க, மெல்ல மெல்லிசாக தட்டி எடுத்துருக்கு. நல்லா ரவுண்டாக எடுப்போம் வெட்டி. இப்படியே நாங்கள் எடுப்போம். இப்படி எல்லாத்தையும் நாங்கள் செய்து எடுப்போம். பாருங்கள், இப்படி எல்லாத்தையும் செய்துட்டு உங்களுக்கு நான் காட்டுகிறேன். 2 மணி மாவில் இவ்வளோ அப்பளம் வந்திருக்கு. இனி காய விட்டுட்டு நாங்கள் பொரிக்க உங்களுக்கு காட்டுறோம். நான் செய்த 2 போனியில் இவ்வளோ அப்பளம் வந்திருக்கு. 49 வந்திருக்கு. சின்ன சின்ன, அதாவது போனியான் சின்ன ரவுண்ட் தான் போட்டிருக்கு. என்னென்னு சொன்னால் இதை அப்படியே பொரிக்கலாம். ஆனபடியே ஓகே. பாருங்க, வெயிலில் காய வச்சுக்கு இன்னும் வெயில் வரையில் இப்படி மூடி விட்டுருக்கு, தூசுகள் அதுகள் பறக்காமல். பாருங்க, appalam பேன் காட்டில் தான் வச்சு நான் மகன் ரூமுக்குள்ளே. பாருங்க, காஞ்சி வந்துட்டு எப்படின்னு பார்த்தீங்களா? இன்னும் கொஞ்சம் காயும். நீங்கள் மாக்களை தட்டிட்டு எடுக்க சரி. பொரிக்க உங்களுக்கு காட்டுறேன். இனி நல்லா முறுமுறுப்பாக காஞ்சிட்டு பாருங்க. இனி நாங்கள் பொரிச்சு பார்ப்போம் எப்படின்னு. நேற்று வெயில் இல்லாதால் பேனில் காய போட்டது வெள்ளிக்கிழமை எடுத்து போடும். நல்லா காய வேண்டி இருக்குது. அப்பளத்தை பொரிச்சு பார்ப்போம். அப்பளத்தை போட்டு பார்ப்போம். பாருங்க எப்படி பொரிக்குதாண்டு.
appalam பொரிச்சு எடுத்தாச்சு. கொஞ்சமாக வெள்ளமாக போட்டபடியாக டக்குன்னு கருகுது. இதுக்கு நீங்கள் அரிசிமா போட்டால் நல்லா வெள்ளை அரிசிமா. ஆனால் இங்கே என்னட்ட இல்லாதபடியே தான் அந்த கோதுமாவை தூவி பொரித்தபடியாக இந்த கலருக்கு வந்திருக்கு. அரிசிமா வெள்ளை அரிசிமா போட்டால் வெள்ளை வெள்ளையாக வரும். பரவாயில்லை. அடுத்த முறை அரிசிமா வாங்கி செய்ய உங்களுக்கு. நாங்கள் இப்போ சாப்பிட்டு பார்க்க போகிறோம். அப்பள பொரியலோட சோறும் சாப்பிட்டு பார்த்து எப்படின்னு சொல்கிறோம். நல்ல மொறு மொறுப்பாக தான் appalam இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.